ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 5 வயது சிறுவன் 3 நாட்களுக்கு பிறகு மீட்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்தான ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
ராஜஸ்தான் மாநிலம் டௌசா மாவட்டத்தில் உள்ள கலிகாட் கிராமத்தில் 9ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4 மணியளவில் வீட்டுக்கு அருகில் ஆரியன் என்ற 5 வயது சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு மூடப்படாமல் இருந்த ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்துள்ளான். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினரால் சிறுவனை மீட்க முடியாததால் மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் வரவழைக்கப்பட்டனர். 150 அடி ஆழத்தில் சிறுவன் சிக்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து ஜேசிபிக்கள் மூலம் ஆழ்துளை கிணற்றுக்கு அருகில் பள்ளம் தோண்டப்பட்டது.
உங்க வீட்டு மொட்டை மாடி உங்களுக்கு கை நிறைய சம்பாதிச்சு கொடுக்கும். இங்க ஒருத்தர் மாடி தோட்டம் மூலமா மாசம் 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
இதனிடையே சிறுவன் சுவாசிப்பதற்கு ஏதுவாக ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டது. கிணற்றுக்குள் இருந்த சிறுவனின் நிலையை கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணித்தனர். 2 நாட்களாகியும் சிறுவன் இருக்கும் இடத்தை அடைய முடியாததால் ஆழ்துளை கிணற்றுக்கு பக்கவாட்டில் மிகப்பெரிய அளவில் பள்ளம் வெட்டப்பட்டது. 3 நாட்கள் 55 மணி நேர கடும் முயற்சிக்கு பிறகு நள்ளிரவில் சுயநினைவற்ற நிலையில் சிறுவன் மீட்கப்பட்டான். தயாராக இருந்த ஆம்புலன்ஸ் மூலம் டௌசா மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு சிறுவனை கொண்டு சென்று தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. 2 முறை ECG சிகிச்சை அளித்தும் சிறுவனை காப்பாற்ற முடியவில்லை என்று மருத்துவர்கள் கைவிரித்தனர். இதே டவுசா மாவட்டத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 2 வயது சிறுமி 18 மணி நேரத்திற்கு பிறகு உயிருடன் மீட்கப்பட்டார். அதேபோன்று உயிருடன் மீட்டுவிடலாம் என்று கண் விழித்து போராடிய நூற்றுக்கணக்கானோரை சிறுவனின் மரணம் சோகத்தில் ஆழ்த்தியது.